இறைவா, நண்பர்களிடமிருந்து என்னை காப்பாற்று, பகைவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். ரஜினியை வைத்து ஜக்குபாய் என்ற படத்தை இயக்குவதற்கு கே எஸ் ரவிக்குமார் பூஜை போட்டபோது முதல் நாள் பேப்பர் விளம்பரத்தில் தக் லைஃப் கமல் போல வித்தியாசமான கெட்டப்பில் ரஜினி படத்துடன் வெளியான புரோமோ டைலாக் இது. அதற்கு பின் அந்த படம் கைவிடப்பட்டு அதே பெயரில் சரத்குமாரை வைத்து கே எஸ் ரவிக்குமார் அந்த படத்தை இயக்கி அது ஊத்தி கொண்டதெல்லாம் சினிமா கதை. நாம் அரசியலுக்கு வருவோம். இப்போது இந்த வசனத்தையே வேண்டுதலாக்கி அயோத்தி பாலராமரிடம் வைத்து வேண்டிக் கொண்டிருப்பது வேறு யாரும் இல்லை, பி எம் அண்ணாமலை தான். தமிழக பாரதிய ஜனதா தலைவரான அவர் எப்போது பி எம் ஆனார் என்று கேட்க வேண்டாம். பி எம் என்றால் பிரஸ்மீட் அண்ணாமலையாம். இதுவும் அவருக்கு நண்பர்களாயிருக்கும் கட்சி நிர்வாகிகள் வைத்த பெயர்தான் என்று ஒரு பேச்சு. தமிழ்நாடு மட்டுமல்ல, தேசமே திரும்பி பார்க்கும் தொகுதியாக கோவை நாடாளுமன்ற தொகுதி மாறியிருக்கிறது. ஒரே காரணம் அண்ணாமலை. பாரதிய ஜனதா தலைமையை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலிருந்து அட்லீஸ்ட் ஐந்து தொகுதிகளையாவது ஜெயிக்க வேண்டும் என்று கணக்கு போட்டிருப்பதாக சொல்கிறார்கள். அதிலும் அவர்கள் உறுதியிலும் உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிற தொகுதிதான் கோவை. ஆனால் அங்கே நிறுத்தப்பட்டுள்ள அண்ணாமலைக்கு அந்த நம்பிக்கை துளியும் இருப்பதாக தெரியவில்லை. அவர் பயப்படுவது திமுக கூட்டணி பலத்தை பார்த்தோ கோவையில் அதிமுகவின் வாக்கு வங்கியை பார்த்தோ இல்லை, சாட்சாத் சக ஜீக்களை பார்த்துதான். கோவையில் இப்போது திமுக சார்பில் ராஜ்குமார், அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் ஆகியோர் அண்ணாமலையுடன் மோதுகிறார்கள். ஒப்பீட்டளவில் அண்ணாமலையை விட மற்ற இருவரும் மிக சாதாரணமான வேட்பாளர்கள்தான். திமுக வேட்பாளருக்காவது கோவை மாநகராட்சி மேயராக இருந்த ஒரு அறிமுகம் இருக்கிறது. அதிமுக வேட்பாளருக்கு அதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் இருவருக்குமான பலம் அவர்கள் கூட்டணி மற்றும் கட்சிக்கு இருக்கும் வாக்கு வங்கி. அண்ணாமலைக்கும் அதுவும் பலம்தான். இருப்பினும் மற்ற இருவருக்கும் இருக்கும் கட்சி கட்டமைப்பு, உள்ளூர் நிர்வாகிகளின் ஒத்துழைப்பை கணக்கிட்டால் அண்ணாமலைக்கு அதுதான் ஒட்டுமொத்த பலவீனமே. அப்புறம் ஏன் நிற்க வேண்டும்? அதுதான் அமித்ஷாவின் அன்பு கட்டளை. கோவையில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டி போடுவதற்கு கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன், மாநில துணைத் தலைவர் கனக சபாபதி, மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம், தேசிய செயற்குழு உறுப்பினர் ஜி கே செல்வகுமார் என இன்னும் பலரும் பல விதங்களில் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கும் ஒரு காரணம் உண்டு. இவர்கள் எல்லோருக்கும் இருந்த ஒரு நம்பிக்கை என்னவென்றால், இங்கே நின்று வென்றால் கோவை தொகுதிக்காக நமக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும். ஒருவேளை அதிக வாக்குகள் வாங்கி தோற்றுவிட்டாலும் எங்காவது மாநிலங்களவை உறுப்பினராக்கி அமைச்சர் பதவியும் கொடுத்து விடுவார்கள் என்பதுதான். இந்த நம்பிக்கை உபயம் மத்திய அமைச்சர் எல் முருகன். தாராபுரத்தில் சட்டமன்ற தேர்தலில் நின்று தோற்றுப்போன பின்னே அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்புடன் மத்திய அமைச்சர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. அந்த பதவிக்காலம் முடிவதற்குள் மீண்டும் அவரை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்ததோடு நீலகிரி தொகுதியின் வேட்பாளராகவும் பாரதிய ஜனதா தலைமை அறிவித்திருக்கிறது. ஆதரவாளர் பலம், சமுதாயத்தின் ஆதரவு, பேச்சு திறமை, ஆளுமை பண்பு என குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பிளஸ் எதுவுமே இல்லாத அவருக்கு அவ்வளவு செய்யும் போது நமக்கு இவ்வளோ செய்ய மாட்டாங்களா என்று கோவையில் வாய்ப்பு கேட்ட சில பாரதிய ஜனதா நிர்வாகிகள் பகிரங்கமாகவே பேசிக்கொண்டதாக தகவல். ஆனால் இவர்கள் எல்லோருடைய பெயரையும் அழித்துவிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட விருப்பமே இல்லாமல் இருந்த அண்ணாமலையின் பெயரை கோவை தொகுதி வேட்பாளராக அறிவித்ததன் காரணம்தான் பலருக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. அதை பற்றி பாரதிய ஜனதா வட்டாரங்களில் என்ன பேசப்படுகிறது என்பது பற்றி நம்மிடம் விரிவாக விளக்கினர் கோவையை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் முக்கியமான நிர்வாகிகள் சிலர். அண்ணாமலை தலைவரான பின்பு கட்சிக்குள் இருந்த பல முக்கிய தலைவர்களை காலி செய்து வெளியே அனுப்பிவிட்டு புதிது புதிதாக ஆட்களை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் கட்சியில் சேர்த்து பொறுப்பு கொடுத்துள்ள ஒவ்வொரு நபரை பற்றியும் அவர்களின் அரசியல் மற்றும் குற்றவியல் பின்னணிகள் குறித்தும் சமூக ஊடகங்களில் ஏகப்பட்ட ஆதாரங்களுடன் அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்க்கட்சியினர். அவர்களை வைத்து காலம் காலமாக கட்சிக்கு உழைத்த தலைவர்கள், நிர்வாகிகளை அவர் அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இதனால் அவர் மீது எல்லா தலைவர்களுமே கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். கோவையில் இருக்கும் வானதி, கனகசபாபதி, செல்வகுமார் எல்லோரும் அண்ணாமலையும் கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றாலும் இவர்களுக்கும் அவருக்கும் ஆரம்பத்திலிருந்தே ஆகவில்லை. அவர் அடிக்கடி கோவைக்கு வருவதையே அவர்கள் யாரும் விரும்புவதில்லை. அப்படி இருக்கையில் அவர் இங்கு நின்று வெற்றி பெற்று மத்திய அமைச்சராகிவிட்டால் கோவையில் அவருடைய செல்வாக்கு பல மடங்கு பெருகிவிடும். ஏற்கனவே கோவையிலும் திருப்பூரிலும் உள்ள பல முக்கியமான தொழிலதிபர்களும் அவரை கண்மூடித்தனமாக ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் இங்கேயே வந்துவிட்டால் மற்ற யாருக்குமே மதிப்பிருக்காது. இதுதான் அவர்களின் அச்சம். இதே கோபமும் அச்சமும் திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கும் இருக்கிறது. செந்தில் பாலாஜி இப்போது உள்ளே இருப்பதற்கும் அவரை முடக்கியதற்கும் அண்ணாமலைதான் காரணம் என்று செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் தீவிரமாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் அண்ணாமலையை கோவையில் தோற்கடிக்க வேண்டும் என்பதில் கரூர் டீம் கடுமையாக வேலை பார்க்கப் போகிறது என்ற தகவல் வந்திருக்கிறது. செந்தில் பாலாஜியின் பரிந்துரையில்தான் ராஜ்குமாருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, திமுக தலைமைக்கும் அண்ணாமலை மீது கடுமையான கோபம் இருப்பதால் அவரை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை பார்க்க டிஆர்பி ராஜாவை களமிறக்கி விட்டிருக்கிறது. அதற்காக எவ்வளவு செலவழிக்கவும் தயாராக இருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பத்து தொகுதிகளையும் கோட்டை விட்ட கோபமும் சேர இந்த தேர்தலில் கோவையில் வென்றே தீர வேண்டும் என்று வெறியோடுதான் திமுக தலைமை உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. வேலுமணிக்கும் இது கௌரவ பிரச்சனை. கோவை, பொள்ளாச்சி, நீலகிரியில் அவர் சொன்ன வேட்பாளர்கள் யாருக்கும் வாய்ப்பு வழங்காமல் எடப்பாடி பழனிசாமியே நேரடியாக வேட்பாளரை தேர்வு செய்துவிட்டதால் இருவருக்கும் இடையே ஒரு சங்கடம் இருப்பதாக தகவல் இருக்கிறது. கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை வேலுமணி தேர்வு செய்து வைத்திருக்க எம்எல்ஏக்கள் அம்மன் அர்ஜுனன், அருண்குமார் இருவரும் சொன்னதால் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு வாய்ப்பு கொடுத்து விட்டதாக அவருக்கு வருத்தம் இருக்கிறது. ஆனால் அதையும் கடந்து தன் சொந்த ஊரில் அதிமுக வாக்கு வங்கியை தக்க வைக்க வேண்டிய கட்டாயமும் அவருக்கு உள்ளது. எல்லாவற்றையும் விட இன்றைக்கு கோவையில் அரசியல் ஆளுமை என்றால் அது வேலுமணிதான் என்ற நிலை இருக்கிறது. அண்ணாமலை ஜெயித்து அமைச்சராகிவிட்டால் வேலுமணியின் கோட்டை தகர்க்கப்பட்டுவிடும். இப்படி மூன்று கட்சியினரும் சேர்ந்து அவரை தோற்கடிக்க இப்போதே மறைமுக கூட்டணி அமைத்து அதற்கான வேலைகளிலும் இறங்கிவிட்டார்கள். நாடாளுமன்ற தேர்தலிலேயே அவரை தோற்கடித்து விட்டால் சட்டமன்ற தேர்தலில் இந்த பக்கம் அவர் வரமாட்டார் என்று கோவையின் பாரதிய ஜனதா நிர்வாகிகள் நினைக்கிறார்கள். அதற்காகவே அமித்ஷாவையும் நட்டாவையும் பார்த்து அண்ணாமலையை கோவையில் நிறுத்த வலியுறுத்தி இப்போது அவர் பலிகடா போல அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார். ரிசல்ட் வரும்போதுதான் இதெல்லாம் தலைமைக்கு தெரிய வரும். இப்படி விளக்கமாக விவரித்தார்கள் அந்த நிர்வாகிகள். வேட்புமனு தாக்கல் பிரச்சாரமே இன்னும் சூடுபிடிக்காத நிலையில் இப்போதைக்கு ஒரு கணக்கையும் திமுகவினர் போட்டு வைத்திருக்கிறார்கள். அதை பார்த்தாலும் அண்ணாமலையின் அச்சத்துக்கு காரணம் புரிகிறது. அவர்கள் சொல்லும் கணக்கு இதுதான். கோவையில் இருபத்தோரு லட்சம் வாக்குகள் இருக்கின்றன. மொத்தம் பதினைந்திலிருந்து பதினாறு லட்சம் வாக்குகள் பதிவாகலாம். சென்ற தேர்தலில் பதினான்கு லட்சம் வாக்குகளில் திமுக கூட்டணிக்கு ஐந்தரை லட்சம் வாக்குகள் கிடைத்தன. இந்த முறை அது சற்று கூடுதலாகி குறைந்தபட்சம் ஆறு லட்சம் வாக்குகள் வாங்க வாய்ப்புள்ளது. மீதமுள்ள ஒன்பது லட்சம் வாக்குகளில் அதிமுக வாக்கு வங்கிக்கு மூன்றிலிருந்து நான்கு லட்சம் வாக்குகள் வாங்கலாம். நாம் தமிழர் போன்ற மற்ற கட்சிகள் ஒரு லட்சம் வாக்குகளை பிரித்தாலும் மீதமுள்ள வாக்குகள் தான் அண்ணாமலைக்கு கிடைக்கும். பாரதிய ஜனதா வாக்கு வங்கி, மோடிக்கான ஆதரவு, அண்ணாமலைக்கு இருக்கும் தனிப்பட்ட செல்வாக்கு அனைத்தையும் கூட்டினாலும் நான்கு லட்சம் வாக்குகளை தாண்டுவதே கடினம். தேர்தலில் பணம் அதிகமாக விளையாடினால் இது இன்னும் குறையும். ஆக அண்ணாமலைக்கு வெற்றி வாய்ப்பு என்பது சட்டென்று எட்டி பறிக்கிற கனியாக இருக்காது. கஷ்டப்பட்டாலும் கிடைக்கும் என்ற உறுதியும் கிடையாது. அண்ணாமலையின் அணியில் இருக்கும் பலரும் இதே கணக்கை போடுவதால் அவர் நிச்சயமாக இந்த தேர்தலில் நிற்கப் போகிறாரா அல்லது பிரதமர் வழியாக அமித்ஷாவையும் நட்டாவையும் சமாதானப்படுத்தி வேட்பாளரை மாற்றப் போகிறாரா என்ற சந்தேகமும் பலருக்கும் எழுகிறது. என் மண் என் மக்கள் என்று யாத்திரை போன அண்ணாமலைக்கு இந்த தேர்தலில் கிடைக்கப் போகிற வெற்றியோ தோல்வியோ என் கட்சி என் எதிரிகள் என்ற பெரும் அனுபவத்தை கொடுக்கும் என்று நிச்சயமாக நம்பலாம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.